டேய், யாரு நீ?
என்ன விளம்பரம்? என்ன விளம்பரம்?
விளம்பரம் முக்கியம் தான்.
இருங்க மச்சான்.
என்ன விளம்பரம்?
விளம்பரம் இருந்தா இந்த வியாபாரமே ஓடும்.
ஏய் என்ன இந்த மாதிரி அனிதா பேச்சு
என்ன என்ன
ஐயோ ஐயோ
பேச்சு பேச்ச.
என்ன
ஐயோ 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 ஐயோ.
தென்பாண்டி சீமையில் தேரோடு வீதியில் மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ?
யாரு?
உங்க திருவாயை மூடிக்கிட்டு சத்த நேரம் உட்காந்துருங்க. எனக்கு உங்களுக்கு இப்ப பிரச்சனைய அப்படிதான் பேசுவேன்.
ஏய், மரியாதை பேசுன்றேன். அண்ணா அப்படி யாரு முத
என்ன ஏய் ஏன் ஏறிக்கிட்டு தைரியம் பொம்பளை ரெண்டு பேசு.
என்னால முடியுது ஏறுறேன்.
யாரு யாரு நீ சரியான பொம்பளை. இருமா இரு, நீ சரியான பொம்பளை.
மரியாதை பேசு.
இருமா நீ சரியான.
ஒரு டான்ஸ் அணியா வந்திருக்கு.
இருமா
என்ன பேசுற?
பரவாயில்லடா. எப்படி? ஏய்
மாப்பிள இங்க வாங்கல, மாப்பிள இங்க வாங்க, இங்க வாங்க, கை கொடுங்க.
என்ன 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 சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. என்ன?
உண்மையில சிறப்பா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க, அருமையா ஆள் டீசெண்டா பேசுறீங்க.
சரி
ஒரு பொம்பளை புள்ள உன் நெஞ்சில கை கொடுத்து தள்ளுத, ஏண்டா சோத்த திங்கிறியா பிய திங்கிறியா?
ஐயா இங்க வாங்க.
பதிலுக்கு நீ என்ன பண்ண?
என்ன பண்ண?
நீ அந்த புள்ள நெஞ்சில கையை கொடுத்து தள்ளு.
நெஞ்சில புடிச்சு தள்ளி நான் கொண்டு போய் 1 லட்சம் ரூபாய் அவதாரம் கட்டத்துக்க.
சங்கத்துக்கு வருமானம் தானே.
பேசாம இரு, எனக்கு தெரியாதா?
ஏய், அணிதானே என் வர்க்கம். பெண்கள் வர்க்கம் ஏன் பக்கம்யா?
அனிதான் மட்டும் இல்ல, அனிதான் மட்டும் இல்ல, கேளுமா முதல்ல.
ஏ முத்துராஜ், என்ன என்ன
அனிதா மட்டும் இல்ல, எந்த டான்சரா இருந்தாலும் நான் ரொம்ப டீசென்டானவன், சரியா?
யார் ஒன்னே மாதிரி லொப்ப பையங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
என்ன யாரு என்ன பத்தி உனக்கு தெரியாது.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நான் பூக்கடையா இருப்பேன், நீ சாக்கடையில இறங்குன்னு வச்சுக்க, அதை விட பெரிய சாக்கடை நானு.
தம்பி முத்துராஜ் அவர்களே, அனிதா எப்பவுமே நாசுகம் நாகரிகமா பேசக்கூடிய ஆளு.
அதை விட என்ன
என்னை சீண்டுட்டு பார்க்க நினைச்ச அறுத்து அப்படி பாத்துக்க.
நீ அவ்வளவு பெரிய ஆளா? இல்ல அவ்வளவு பெரிய ஆளா கேக்குறேன்.
உன்ன பெரிய ஆளா?
எதுல பெரிய ஆளு?
நீ எதுல பெரிய ஆளுடா?
நான் எல்லா விதத்திலும் பெரிய ஆளு.
எல்லாத்துக்கும் நாங்க பெரிய ஆளு.
ஆம்பளை தான் பெரிய ஆளு, பொம்பளை எதுல நீ பெரிய ஆளு?
பொம்பளை பெரிய ஆளு. கைதுக்கா கைதுக்கா. நம்ம அனிதா வந்திருக்க உங்க பிள்ளை கைதுக்கா.
நீ தானா வரணுமா?
ஏ, நீ நினைக்கிற தப்பு.
ஓயாம கையை தட்டு வாயில தட்டுன்னு.
இது ஏன் ஊரு?
ஏய் நீ இங்க பாரு, நான் சொல்ற கேளு.
ஏற கைதுக்கா தட்டுங்க ஐயா.
கை தட்டு. ஏ இருத்த, தானா எதையுமே கேட்டு வாங்கக்கூடாது, அதுவா வரணும்.
நீங்க நினைக்கிற தப்பு, நீங்க நினைக்கிற தப்பு.
அதை தெரிஞ்சுக்க முதல்ல. ஒரு பாடல் இருமா, இங்க பாரு, இங்க பாரு, நான் சொல்றது கேளு.
இல்ல, தானா வரணும்னா அது அந்த காலம். என்ன
பாடுறதுக்கு பேசுறதுக்கு நம்ம சொல்றதுக்கு தன்னால கைத்தாத்தே நம்ம அந்த பேர் நிக்கும். ஓயாம கையை தட்டு, உன் வாயில தட்டு.
நீ நினைக்கிற தப்பு. கை ஏ இப்ப என்ன வாயில என்னன்றா என்னன்றா?
போத்த முதல்ல. என்ன என்ன என்ன? முடியாத உங்களை
இது ஓ ஊருன்னா நீ என்ன பேச கேட்டுக்கணுமா?
நான் அப்படி எப்ப பேச மாட்டேன்.
அப்புறம்
நான் எப்பவுமே முத்துராஜ முத்துராஜா தான் இருப்பேன். அது எந்த ஊரா இருக்கட்டும்.
நானும் அனிதா அனிதா இருப்பேன். ஆஹா, என்ன பெரிய ஆளு?
என்ன நீ பெரிய ஆளு? எல்லா விதத்திலும் பெரிய ஆளு.
எல்லாத்தையும் நான் தான் பெரிய ஆளு.
சாதிக்க பிறந்தவங்க ஆம்பளை இருக்க நாங்க நீ பேச்சுக்கு வேணா பேசலாம், நீ பேச்சுக்கு வேணா பேசலாம்.
சாதிக்க பிறந்த இன்னொரு பொம்பளை இருக்கான். கத்துக்கா. ஆஹா,
எங்க ஆம்பளை செய்யற வேலைய பொம்பளை எந்த வேலையும் அது நீ உன்னால செய்ய முடியுமா?
நீ சரியான ஆம்பளை.
சரி ஆம்பளை சொல்லு சொல்லு சொல்லுமா சொல்லு.
ஆம்பளை தானே? மாம்பளை தானே? எரியா ஓடு ஓடுங்காத.
அங்க கேக்குற என்கிட்ட பேசு.
அட இருக்க புண்ணாக்கிறா.
நீ ஆம்பளை தானே, உன் ஒர்க்கு இருக்க வேலை மானகிட்ட புண்ணாக்கு என்ன பேச சொல்ற அளவுக்கு நீ ஒண்ணும் பெரிய ஆள் ஒண்ணும் கிடையாது.
பேசு, அசிங்கமா பேசாதே. அப்போ அடிச்சுடி. சரி, நீ தானே சொல்ற, அப்புறம் என்ன சொல்லு.
உண்மையுமே நான் பெரிய ஆளுதான். என்ன பண்ற? ஆம்பளை இருக்க உங்க பக்கம், பெண்கள் இருக்கிற ஏன் பக்கம்.
சரி
நீங்க என்ன பண்ண சாதிக்க நினைக்கிற பண்ணு பாப்பா.
சரி, இல்ல நான் கேக்குறேன் உங்ககிட்ட, நீ பொம்பளை எல்லா விதத்திலையும் சாதி பண்ணு சொன்னீல, ஒரு விஷயத்தை நீ சொல்லு, நான் ஏத்துக்கிறேன்.
உண்மை. 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தை பக்கம் என்னக்கா தட்டுக்கோ, அவன் கிடக்க புண்ணாக்கு.
சரி, தட்டு. 10 மாசம் ஆம்பளை துணை இல்லாம பொம்பளை அப்படியே விழுக்குன்னு புடிங்க போத்தா.
ஆம்பளை உதவிய பத்தி தேவையில்ல, ஊசி அப்படி வந்து போயிருவோம்ல.
இந்த பாரு, அப்படி சொல்லுங்க, கை தட்டுங்க அம்மாளுக்கு. நான் சொல்ல மாட்டேன், நீங்களே தட்டுங்க. சரியா இருந்தா கை தட்டு. நான் கேட்கிறேன், 10 மாசம் சுமந்து பெக்கிறது நீங்க தான், இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ஆமா உண்மை.
ஏன்னா அதாவது வந்து பிரசவம்ங்கிறது மறு ஜென்மம் எடுத்த மாதிரி, மறுபிறவி.
மறுபிறவி.
அதாவது வந்து அதை நான் குறைய சொல்லல.
ஆமா.
இப்ப ஒரு பேச்சுக்கு இந்த நிறைந்த சபையில சொல்றேன், கீழப்பூங்குடி மேடையில நீ என்ன என் மொண்டாட்டின்னு வச்சுக்க,
மானங்கிட்ட புண்ணாக்கு என்னடா எடுவிட்ட பேல, நான் நாதாரி பேல, ஏன் ஓ முண்டாட்டிங்கிற என்ன போய் பேச்சுக்குன்னா எப்படியா சொல்லலாம் பேச்சுக்கு?
பேச்சுக்குமா. ஏ நீ உள்ளுக்குள்ள எனக்கு நீ அத்தாச்சி, மேடைக்கு வந்துட்டா நீ டான்ஸ் நான் பப்புன்னு காரிக்கிட்டு துப்புடா துப்பு நக்கிட்டு போவேன், வருத்தப்பட மாட்டேன்.
மாப்பிள மாப்பிள,
இங்க பாரு, நான் வருத்தப்பட நான் மட்டும் இல்லம்மா. என்ன என்ன என்ன?
அந்த பொண்ணு கோவப்படுத பத்தியா?
சரி, ஆமா, சரி,
நம்ம ரெண்டு பேரும் மேடையில இருக்கோம்ல, உனக்கு உள்ள இருக்க அத்தாச்சி, எனக்கு உள்ள இருக்க அக்கா மக, இங்க நம்ம ரெண்டு பேருக்கும் பொண்டாட்டி.
அப்படி நம்ம ரெண்டு பேருக்குமா?
என்னது ரெண்டு பேத்துக்கு பொண்டாட்டியா?
எனக்கு மட்டும் தாயா, உங்களுக்கு என்ன பொண்டாட்டி?
ஏப்பா இதுலயும் உங்க வர்க்கம் கூட்டு.
பேச்சுக்குமா பேச்சுக்குமா. இப்ப நீ தான் பொண்டாட்டி, உன்னையே நான் மாசமாக்கிட்டேன்னு வச்சுக்க.
சரி. ஐயோ
பேச்சுக்குமா பேச்சுக்குமா பேச்சுக்குமா.
ஆட கொடுமைய வந்த கீழ பூங்குடிக்கு வந்த சோதனைய பாரியா.
அட அட பேச்சுக்குமா பேச்சுக்குமா, நீதான் பேச்சுக்கு.
அங்கேயும் பேச்சு தானா?
பேச்சுக்கு உன்னையே நான் மாசமாக்கிட்டேன்.
அடைகிறா, அங்கேயும் பேச்சு தானா?
பேச்சுத்தாம்மா, எப்பவுமே நம்ம பேச்சோட போயிடுறத.
செயல்பாடு கிடையாது.
அதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஏப்பா இருப்பா, வீட்டுக்காரம்மா வந்திருக்கா?
இப்ப என்னம்மா? இல்லம்மா இல்லம்மா, அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க.
அம்மா அப்பா வந்திருக்கா. அப்ப எனக்கு மாமனார் மாமியார் தான்.
சரி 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 இருக்கட்டும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பேச்சுக்கிட்டே மேடையில நடிக்கிற அவ்வளவுதான்.
சொல்லுங்க. பேச்சுக்கு உண்மை.
இப்ப உன்னையே நான் மாசமாக்குறேன்.
அட கொடுமையே, என்னடா அது வந்த சோதனை.
பேச்சுக்குமா, உன்னையே நான் மாசமாக்குறேன்.
பேச்சுக்கு சரி சரி.
எத்தனை மாசம் சுமந்து பிள்ளை பக்கிற?
10 மாதம் சுமந்து குழந்தை பக்கிறோம்.
யாருக்கு பிள்ளை பத்திருக்கிற?
நான் தான் பெத்தேன்.
யாருக்கு பிள்ளை பத்திருக்கிற?
கட்டின புருஷன் தான் பிள்ளை வைப்பாங்க.
கட்டின புருஷன் யாரு?
கட்டின புருஷன் ராஜா.
மொகர கதை விடிய விடிய சொல்லிக்கிறீ. நான் மாசமாக்குறேன்.
ஏன் நீ தண்ணியை போட்டு அன்னைக்கு படுத்துட்ட.
அட தண்ணியை போட்டு படுத்தாலே யாரு ஆம்பளை தானே செய்ய முடியும்?
அவரும் ஆம்பளை தானே.
பொம்பளை பொம்பளை நோட்டீஸ் அடிக்க முடியும்?
மானங்கிட்ட வர நீங்க அழகா சொன்னீங்க, ஆம்பளை உதவி இல்லாம குழந்தை பக்க முடியாதுன்றீங்களா?
சொல்றேம்மா, பேச்சுக்கு சொல்றேன். இல்லப்பா, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீ வந்து என் பொண்டாட்டி, உன்னையே நான் மாசமாக்குறேன். 10 மாசம் சுமந்து நீ புள்ள பக்குற.
என்னடா நீ?
சரியான பொம்பளை, விவரமான பொம்பளை, அறிவான பொம்பளையா இருந்தா உன்னைய நான் மாசமாக்கல, அதே மாதிரி நீ என்னைய மாசமாக்க 50 மாசம் நான் சுமக்கணும்.
சரி.
போட போட
உண்மையுமே எனக்குள்ள கருப்பு போய் உனக்கு கண்டிப்பா மாசமாக்குறேன்.
கேட்க பார்க்க நாரில்லைன்னு பாத்தியாமா?
ஏயா இருங்க பெட்டிக்காரவள, இவரை மாசமாக்க சொல்றீங்களே, 10 மாதம் சுமந்து குழந்தை பெக்கிறது பெண்களால மட்டும்தான் முடியும். அதுவும் இல்லாம கர்ப்ப பைங்கிறது பெண்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். குழந்தை வளர்க்கிற வழிமுறையே பெண்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும்.
இது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏ நீ தேவையில்லாம நீ பேச.
உன்னைய மாசமாக்குற அப்படி மாசமாக்கு முடியாது, முடியாதுல.
ஏ உனக்கு மாசம் உனக்கு என்ன இருக்கு?
எதுல எதுல இருக்குது போத்தா முதல்ல என்ன அட்டி ஒரே அட்டி உன் பால் பாக்கெட் தெரிச்சு போயிரு.
சரி விடு. அட கோத்தமே என்னண்ட அடுத்து கொட்டையும்ல படுக்குது பாத்துக்க. ஒரே அடி ஓடி கிண்ணி இருக்குது பாருங்க, வாயில இருக்குது போய மத.
இதுல தெரிக்கும் போத்தா முதல்ல. ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுக்காதனால எங்க ஜானுக்கு நீ மரியாதை கொடுத்தே.
பெண்களுக்கு நீ மரியாதை கொடுக்க கத்துக்கையா நீ?
எதுக்கு ஒண்ணு மரியாதை கொடுங்க?
உனக்கு எதுக்கு
என்ன பெத்த ஆத்தா மார்கள் கீழே பூங்குடியில உட்காந்துக்க, என்ன பெத்த தாய்மார்கள் அவங்களுக்கு மரியாதை கொடுப்பேன்.
ஆத்தா
உன்னைய மாதிரி பொம்பளைக்கெல்லாம் மரியாதையை கொடுக்க மாட்டேன்.
உண்மையிலுமே சொல்றேங்க, கீழப்பூங்குடியில உள்ளவங்க எல்லா பேருமே இந்த என் மாமனார், அவர் தான் என் மாமா.
ஆமா
இந்த வலிக்க
ஆஹா
மாமாவா?
அவர் தான் எனக்கு மாமா.
அடடா.
உட்காருக்காங்களே இவங்களே எனக்கு அப்பா.
ஆமா.
இவங்களுக்கு மரியாதை கொடுத்தாலும் கொடுப்பான ஒழிச்சு, முத்துராஜ் உனக்கு மரியாதைன்னா அவசியமே கிடையாது.
ஏன் ஏன்னு கேக்குறேன், ஏன்னு கேக்குறேன்.
இடத்த காலி பண்ண, இடத்த காலி பண்ண பொழப்ப கெடுத்தாதன்ற.
இடத்த காலி பண்ணி, இடத்த காலி பண்ணி, பொழப்பா?
அம்மா என் பொழப்ப நீ கெடுத்துட்டு இருக்க.
என்ன பொழப்பு? என்ன பொழப்புமா?
நாடகம் அமைப்பு எங்கயா கூப்பிடியா வர?
யாரு நாடகம் அமைப்பா இந்த பிண்டா?
நம்ம ஊருக்கு நல்ல பப்பனா போட மாட்டீங்களா? அனிதாவுக்கு ஈக்குவலா பப்பனை போட மாட்டீங்களா?
என்ன ஓயாம ஆச்சு வருது?
வந்துதான் தொலைங்க.
அப்படியா?
நீரோட்டம் அதிகம் வந்து வந்து செய்யும். இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பிசினஸ் வியாபாரம் அப்படி சொல்லுங்க.
ஆமா, பழம் வியாபாரம்.
என்ன வியாபாரம்டா? பழமா? என்ன பழம்?
ஏன் பழம்?
என்ன பழம்னு கேட்டு.
இழந்த பழம்.
இழந்த பழமா? எப்படி இழந்த பழம் வீட்டுல வச்சிருக்கீங்களா இல்ல வாங்கிட்டா வியாபாரம் பண்றீங்களா?
ஐயா நம்ம வீட்டுல தோப்பே வச்சிருக்கோங்க.
அப்படியா?
நானாவே ஏறுவேன், நானாவே இறங்குவேன்.
பல பல கைப்படு. அம்மா அனிதா,
முள்ளு கொத்தாது.
அதெல்லாம் முன்னெல்லாம் அருவாள் எடுத்து பண்ணிட்டு வருது.
சரி.
என்ன அனிதா இப்ப வந்து பழம் வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்.
ஓ ஏய் என்னடா பேரை சொல்லிட்டே இருக்க? அனிதா அனிதானே
அப்புறம் அனிதா பேரை சொல்லுங்க தரமா கேக்குறேன். இப்ப வந்து வியாபாரம் பண்ண வந்துட்டீங்க, எப்படி படி கணக்கா, புடி கணக்கா, குத்து கணக்கா, உலக்கு கணக்கா?
மரியாதை. சபாசியா, நானும் எவ்வளவு பப்பனை சந்திச்சிருக்கேன்.
சரி
இந்த அளவுக்கு தெளிவா கேட்கறது நம்ம முத்துராஜ் அவர் தான்.
சரி, அப்படியா?
3 தனியா கொடுக்குறேன். ஒண்ணு குத்து, இன்னொன்னு புடி, இன்னொன்னு உலக்கு.
அப்படியா?
உங்களுக்கு எப்படி தேவைன்னு கேளுங்க.
ரெண்டு புடிக்கு ஒரு குத்துக்கு எவ்வளவு?
உன்னால குத்த முடியுமா?
ஏம்மா பழத்தை கேக்குற, நீ தப்பாவே பேசுற. இங்க பாரு அனிதா.
இல்ல ரெண்டு புடிக்கே குத்துன்றியா? குத்த முடியுமா?
ஏம்மா ரெண்டு பிடினா பிடிச்சு அள்ளி வைக்கிறது 10 ரூபாய் 5 ரூபாய் இப்ப சந்தையில் அள்ளி வைக்கிறாங்களம்மா, அதை கேக்குறேம்மா.
ஓ அதை கேக்குறீங்களா? எப்படி கேளுங்க. ரெண்டு
ரெண்டு பிடிக்கு ஒரு குத்துக்கு எவ்வளவு?
500 ரூபா.
கொஞ்சம் அதிகமா சரி குறைச்சிக்கிற முடியுமா?
இன்னும் 100 ரூபா தான் வந்திருக்கு.
சரி நான் கேட்கிறேன், நான் கேட்கிற மாதிரி தருவியா?
கேளுங்க.
ஓசியில தருவியா?
என்னப்பா இந்த அவரோட சாமியை சும்மா தான் கிடக்குது, போய் என்னன்னு கேட்டுவா.
ஓசியில தருவியா? ஏன் எதுக்கு அவருடைய சாமியா?
இல்ல ஓசில.
நீங்களும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி.
ஆமா. அப்படியா?
என்ன வியாபாரம் தெரியுமா?
என்ன வாவ் வண்டர்ஃபுல்.
புளியம்பழம். ஆமா,
நீங்க சொல்லுங்க.
புளியம்பழம் புளியம்பழம் புளியம்பழம். இது கொட்டை எடுத்த பழம், அது கொலங்க இருக்கு பழம். அட என்னம்மா?
அட போயாங்கிட்டு கீழப்பூங்குடி நான் ஒரு நல்ல ஊரு, நல்ல ரசிகருங்க.
ஏயா என்னம்மா? சரி
ஏயா என்னங்க மாமா கொட்டை இல்லாத பழத்தை வச்சுட்டு போய் நான் என்ன பண்றது?
ஏம்மா புளியம்பழத்துல கொட்டை எடுத்தாதாம்மா அந்த பழத்துக்கே மவுசு.
புளிய மரத்துல கொட்டை இருக்கணும்யா.
கொட்டை இருந்தா புழு வச்சு தள்ளிடும்.
ஓ எதுல?
இதுலதான் கொட்டை எடுத்த பழம் அது கொடலுங்க இருக்கு பழம்.
கொட்டை எடுத்த பல இது உனக்கு பிறந்த பல.
வாங்க உனக்கு பிறந்தவள எத்தனை பேருக்கு புளியம்பழம் பாத்தியா?
போடு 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 போடு.
எம்மா பச்சை புளியமல எங்கேன்னு பாத்தியா கைக்கு அடக்கமா
புடிச்சு வைக்க மாட்டோமா?
வாங்கலையா அம்மா வாங்கலையா வாங்கலையா. ஆகினால நீங்களும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி.
ஆமாங்க, ஆமா, பண்ணலாமே.
ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாமா? ஆடுனா பாடுனா ஓடுனா உட்கார்ந்தா படுத்தா
ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன். படுத்து ஆடுறத நம்ம ரசிகருக்காக நான் வந்திருக்கேன்.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி
அடி ரோட்டோர வீட்டுக்காரி
ரோசாப்பு சேலக்காரி
ரோசாப்பு சேலக்காரி
அடி கட்டுமா போட்டுமா
நிக்கட்டுமா போகட்டுமா?
ஓரச நிக்கிற சீத்தப்பட்டி கருவாச்சி அனிதா குட்டி.
தொழில்னா தொழிலோட என் ஊரெல்லாம் ஒண்ணு யாரு சொல்ல சொன்னது?
ஊரை சொல்லுவே நீ மணப்பாறை மணப்பாறை சொல்லிக்கிற, உன் மணப்பாறை பக்கத்துல உன் ஊருக்கே நாடகத்துக்கு நான் போய் என்ன சீத்தப்பட்டி கண்ணங்கருத்தகளை ஏத்துருங்க ஒட்டு கூட கனகத பூமியில ஏத்துருங்க ஒட்டு கூட
ஏய் திருமான்பட்டி, மரியாதை முக்கியம். உன் ஊர்லயே வந்து உன்னை வந்து ஆரம்பம் இது பண்ண போறான்.
கனகரத்தகிற ஏத்தருக்க கூட்டுக்குள்ளே
கண்ணங்கருத்தகளை ஏத்துருங்க ஒட்டு கூட கனகத பூமியில ஏத்துருங்க ஒட்டு கூட உருட்டு முழிக்கையில ஏத்துருங்க ஒட்டு போடு
உருட்டி முடிக்கையில ஏத்தருக்க கூட்டக்குள்ளே
முழிக்கையில ஏத்துருங்க ஒட்டு கூட உடம்பெல்லாம் அம்மா உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் குலுங்குதம்மா ஏத்துருங்க ஒட்டு கூட செவ்வந்தி பூ முடித்த சின்னக்கா எனக்கு ஒரு கேட்டாக்க எந்திரிக்க சொல்லக்க
நான் ஒதுங்க மாட்டேனே.
அடி எல்லோரும் குளிப்பதற்கு
அடி எல்லோரும் குளிப்பதற்கு
ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி
ஆத்து தண்ணி ஊத்த தண்ணி
இந்த அனிதா குட்டி குளிப்பதற்கு
இந்த அனிதா குட்டி அது
என்னப்பா? அனிதா குட்டி குட்டி
குட்டியா?
குட்டி குட்டி
குட்டி குட்டி அனிதா குண்டி
என் வாயில வசம் போச்சு தேக்க.
அனிதா குட்டி குளிப்பதற்கு
அனிதா குட்டி நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
சரி மாமா.
அனிதா குட்டி குளிப்பதற்கு
அனிதா குட்டி குளிப்பதற்கு
நம்ம கீழப்பூங்குடி இளைஞர்கள் அடிகொள்ள தண்ணி
அப்படியா வருது?
நம்ம கீழப்பூங்குடி இளைஞர்கள் அடிக்குள தண்ணி
அடி வந்தாலும் பாட்டி மதுரை நாமதானி போனாலும் போடி மதுரை போகிறதானி.
இது என்ன பெல்ட் பெல்ட் கண்ட கிரைண்டர் மாதிரி
நம்ம உடம்பு எங்கிட்ட வேணாலும் சுத்தும்.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில ஜோடி புறா ரெண்டு
கொள்ள ஓரத்திலே ஜோடி போறா ரெண்டு சோழ கொள்ள ஓரத்திலே
இங்க பப்புனு பயந்துட்டாப்லையா?
காட்டுரோசா காட்டுரோசா
நம்ம சாமி என்ன சாமி?
ஐயனாரு.
அப்படிங்களா? வருஷம் வருஷம் வர்ற மறந்துட பாரு. என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார் போல பவரு. என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார் போல பவரு. அவர் ஊரு சொல்ல இந்த பெருமையில், அவர் பேரு சொல்ல அந்த பெருமையில. தந்தன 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 என்னுடைய மாமா வரும் இந்த ஐயனார் போல பவரு. என்னுடைய மாமா வரும் அந்த ஐயனார் போல பவரு. என்ன பப்புனு அனிதாவுக்கு பயந்துட்டே இருக்காப்லையா?
ஐயா அது என் சரித்திரத்திலே கிடையாது.
ஆடியா பய அப்படியே உள்ளுக்கு உள்ளுக்கு போயிட்டு இருக்க.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்ல.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு.
மாப்பிள்ள இங்க வாங்க மாப்பிள்ள, கையை விடுங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள இவ்வளவு திறமை இவ்வளவு நாள் எங்க மாப்பிள்ள வச்சிருந்தீங்க?
ஏமாமா
மாப்பிள்ள காலை தூக்கில ஆடுறீங்க, இவ்வளவு நாள் இந்த திறமை எங்க மாப்பிள்ள வச்சிருந்தீங்க? அப்படியா அப்படியா?
உழைக்கணும்ல.
ஏடா பாமாங்க முதல்ல நீ அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கே இல்லையடா?
அப்ப நானும்
மூஞ்சும் முகர கட்டையில பாருங்க. யார் நீங்க தான் உங்க அம்மைப்பா? வேற பப்பனை கிடைக்கல உங்களுக்கு?
என்னங்க என்ன என்ன எனக்கா?
என்ன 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 போட்டியாட்டம் என்ன வேணா ஆடுப்பா, படுத்துக்கிட்டு ஆடு உருண்டு வாகனத்தை மட்டும் கேட்டுக்குங்க.
சரி சரி.
படுத்துக்கிட்டு ஆடு உருண்டுக்கிட்டு ஆடு. நீ பாட்டு ஒத்த காலத்துக்கு யாரையே? நீ அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கே இல்லையா? இங்க பாரு எவ்வளவு தாய்மார். இது என்ன நாடு அது முதல்ல?
எது?
தாய்நாடு.
ஆமா சரி.
பெண்கள்லாம் யாரு? நம்ம நாட்டின் கண்கள் தானே.
ஆமா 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 நம்மளை நம்பி.
இந்த ரெண்டு பிள்ளைங்க யார் நம்பி வந்திருக்கு? நம்மளை நம்பி தான் வந்திருக்கு.
ஆமா
போட்டியாட்டம் படுத்துக்கிட்டு ஆடு உருண்டுக்கிட்டு ஆடு போய் அது ஒத்த கால தூக்கி ஆடணுமா? ஏய் நீ அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கே இல்லையா? ஏ போய முதல்ல போய முதல்ல.
சரி.
சார் நல்ல பப்பனா சரி லொப்பா சரியா லொப்பா வேலை இருப்பா உலகே.
அண்ணே
பாரு, நம்மளை பெத்த அம்மா தங்கச்சி கூட பிறந்தெல்லாம் உட்காந்துருக்கு. போய் போய் பொம்பளை பிள்ளைய காலை தூக்கி ஆட சொல்றேன்.
பரவாயில்லங்க, எனக்காக நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசிக்க ரொம்ப நன்றிங்கண்ணே.
தள்ளுமா
நீல அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கே இல்லையா? முதல்ல போட்டியாட்ட நீ படுத்துக்கிட்டு ஆட.
தெரியாம வாய்களையே பேசுனா
அது ராஜன் இல்லைண்ணே ராஜனே, ஒரு மேடை நான் சபை நகர் தெரியாம போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை ஒத்த காலை தூக்கி ஆட சொல்றேன். ஏய் போயா முதல்ல, உன்னை என்னமோ நினைச்சேன், போயா முதல்ல.
சரி சரி சரி.
அப்பா இப்பதாப்பா தப்புச்சே.
அம்மா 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 அனிதா, நான் என்ன சொல்றேன்னா, ஆனால் அக்கா தங்கச்சியோட பிறந்தாதான் அதோட அருமை தெரியும்.
ஏக்கா நமக்கு இருக்கா இல்ல? என்னங்கண்ணே
அதனால நான் அண்ணன் என்ன சொல்றேன்னா,
என்ன சொல்றீங்க?
ஒத்த காலை தூக்கி ஆடாம ரெண்டு காலம் தூக்கி ஆடுங்கிறேன்.
இதுக்கு அவரே பிரச்சனை இல்லையே, நான் என்னமோ சொல்ல போறீங்கன்னு பாக்குறேன்.
சீ
போடு தண்ணி நானே நானே நானே.
திருவாரூர் தேரு பக்கமாடி, அடி திருவிழா உனக்கு பக்கமாடி.
திருவாரூர் பக்கமாடி திருவிழா உனக்கு பக்கமாடி பக்கமாடி.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
அடி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னாண்டி, அடி எத்தனை மணிக்கு நீங்க வந்து.
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னா, நீ எத்தனை மணிக்கு நீ வந்திருக்க?
வாடா அனிதா வாங்க. ஆமா, ஏன்னா அங்க இருந்தே டயம் சொல்லும் பொழுது ஏன்னம்டா பாத்துக்குருவோம். உன்னை பார்த்த உடனே எனக்கு காதல், ஏன்னா வந்த உடனே சொல்லிட்டாங்க, அதை நம்ம சரியான முறையை காப்பாத்தினாலே. ஆமாடா அனிதா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சரி சரி. இல்லைங்க, ஊரு ஊரா திரை கிடைக்கல.
நிஜமாவா? நிஜமாவா?
மாப்பிள்ள
என்ன பொருத்தம் பாத்தியா?
என்னங்க?
உனக்கும் கல்யாணம் ஆகல, எனக்கும் கல்யாணம் ஆகல.
என்ன பொறுத்த பத்தியில மாப்பிள்ள, உங்களுக்கும் கல்யாணம் ஆகல, இந்த பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகல, எனக்கு என்ன ஆகல.
என்ன? ஆமா, குழவி கல்லை கட்டி தொங்க விடுங்க.
வண்டியில வரும்போது அவுத்து விட்டோம்.
ஆஹா, புடலங்காய் சைஸ்ல இருக்கு. செல்லக்குட்டி, உன்னைய பார்த்தவொடனே யாரையும் காதல் பண்ணதில்ல, கல்யாணம் ஆகல, யாராவது கெடுத்திருக்காங்களா கேக்குறேன்டா.
டேய், யாரையும் காதல் பண்ணல, யாரையும் கெடுக்கல, அது நான் அப்படி ஒரு
அனிதா வந்தாதான்டா அந்த இடமே நிக்குது. ஆஹா, என்னம்மா இது என்ன தடவி கிடக்கிறது?
என்னங்க? இல்லப்பா, பாக்கெட்ல எதுவும் இருக்குதா இல்லையான்னு பார்த்தேன்.
விளையாடுச்சம்மாண்ணா? நீ பாக்கெட்டை தடவி பார்க்கற, இப்படி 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 பிடிச்சி பார்த்தேன்னா என்ன அர்த்தம்? உன்னைய பார்த்த உடனே
அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்கட்டும், உன் சட்டியை கிழிக்கிறது அனிதாதான் இருக்கணும்.
சட்டியை நான் போடுறது இல்லையம்மா.
பல பல
அதனாலதான் முழங்கலரே ட்ரௌசர் போட்டு அலையிறியோ.
என்னம்மா நீனு அந்த போடுற பழக்கமே கிடையாது. உன்னைய பார்த்தோன்னே என்னுடைய காதல் சொல்லவா?
சொல்லுங்க.
முடிச்சாச்சு முடிச்சாச்சு முடிச்சாச்சு. நீங்க சொல்றதுக்கு முன்னாடி யாரு இது ஓயாம சொல்லிட்டு இருக்க?
உண்மையிலுமே நீங்க நாங்க எவ்வளவு ஆடுவோங்கிறது உங்க எல்லா பேருக்குமே தெரியும்.
நீங்க ஆமா, நீங்க சொன்னதுனால அதுக்கு கட்டுப்படுத்தி நாங்க நடக்கிறோம்.
சாப்பிட போகலன்னு சொன்னீங்க, வந்தோடனே சொன்னீங்க, அதனால உங்க பேச்சை நாங்க மரியாதை கொடுத்து நாங்க டக்குன்னு முடிச்சிட்டோம், அவ்வளவுதான்.
ஆமா, மதிச்சு முடிச்சுட்டோம், அவ்வளவுதான். நீங்க சொல்லாத அளவுக்கு நாங்க நடந்துக்கிடுவோம்.
முடிச்சு விட்டோம், அவ்வளவுதான்.
உன்னைய பார்த்தோன்னே என்னுடைய காதல் சொல்லவா?
சொல்லுங்க.
கிளியிலும் கிளியே என்னை தாலாட்டி விசையே,
உன்னை பாடாத நான் இல்லையே,
அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. இலேலும் கிளியே என்னை தாலாட்டு விசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே,
அடி கண்ணம்மா பாடாத நான்
இல்லையே. எம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நான் இல்லையே,
அடி கண்ணம்மா பாடாத நான்
இல்லையே. சோலை குயில் தேடி என்ன பார்க்க வந்து விடும், புது பாட கெட்டு வரும் ஆடி மெல்ல ஓடி வந்து ராகம் சொல்லி தரும் எந்த தாகம் தீர்ந்து விடும். சோலை குயில் தேடி என்ன பார்க்க வந்து விடும் பாட கெட்டு வரும் ஆடி மெல்ல ஓடி வந்து ராகம் சொல்லி தரும் எந்த தாகம் தீர்ந்து விடும். அடி தானா பாடுற பாட்டு அது தென்றல் பாடி கேட்டு
பாட்டு அது தென்றலதை கேட்டு
வசந்தம் எங்கு பூவில் வரும் நாளை எந்த வசம் வரும். வசந்தம் எங்கு பூவில் வரும் நாளை எந்த வசம் வரும். என்னை தாலாட்டு விசையே உன்னை பாடாத நாள் இல்லையே. அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்பில் இந்த மண்ணை வெல்லும் இதே சொல்லட்டுமா, வெற்றி முத்தே சொல்லட்டுமா? சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தே சொல்லட்டுமா, வெற்றி முத்தே எல்லட்டுமா? அடி ஒத்தே அடி பாதை இது தேடி வரும் நாளே,
ஒத்தேயடி பாதை அது தேடி வரும் நாளே.
எல்லா நாளே மாறிவிடும் நிலவு கூட பூமி வரும்.
எல்லா நாளை மாறிவிடும் நிலவு போடும் பூமி வரும்.
என்னை தாலாட்டு விசையே பாடாத நாள் இல்லையே. அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. அடி தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நாள் இல்லையே. அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
மறிக்கொழுந்தே மறிக்கொழுந்தே ஏ மல்லிய பூவி மாமா மக குடிக்கலையா சொல்லி சொல்லி மஞ்ச வர வழியிலையா வந்தேன். மறிக்கொழுந்தே ஏ மல்லிய பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிய பூவே,
மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு.
மஞ்ச வர வழியிலையா வந்து நிலி மறிக்கொழுந்தே.
நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஊரு சனம் தூங்கிருச்சு, உன்னை நானும் சேரும்.
ஹலோ ஹலோ.
நட்ட நடு ராத்திரி என்ன பார்க்க வரும்போது ஊரு சனம் தூங்கிருச்சு, உன்னை நானும் சேரும் போது. தாலி அப்பதான் எங்கிட்ட போற? அப்பதான் தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரு போகும்போது தாமர புண்ணியும் என்ன மார்போடு சாயும் போது உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மறி கொழுந்து ஏ மல்லிய பூவே மாமா மக பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில். ஆத்தங்கிற ஓரத்தில திசாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணையாக நீயும் வரும்போது உன்னப்பு மனச மாற்றுதையா, ஓம் பிரிவு உசிர போக்குதையா, ஓம் பிரிவு உசிர போக்குதையா. மறி கொழுந்தே ஏ மல்லிய பூவே இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி மறி கொழுந்தே.